திருச்சிற்றம்பலம். Abirami Pattar அருளிச் செய்த Abirami andhathi. திருச்சிற்றம்பலம்.
ஏத்தும் அடியவர் ஈரேழ் உலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம் கமழ் பூங்கடம்பு சாத்தும் குழல் அணங்கே மணம் நாறும் நின் தாளிணைக்கென் நாத்தங்கு புன்மொழி ஏறியவாறு நகையுடைத்தே. உடைத்தன வஞ்ச பிறவியை உள்ளம் உருகும் அன்பு படைத்தனை பத்ம பதயுகம் சூடும் பணி எனக்கே. அடைத்தனை நெஞ்சத்து அழுக்கை எல்லாம் நின் அருட்புனலால் துடைத்தனை சுந்தரி நின் அருளேதென்று சொல்லுவதே. சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே நின் புதுமலர்த்தாள் அல்லும் பகலும் தொழும் அவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. சித்தியும் சித்தி தரும் தெய்வமும் ஆகி திகழும் பரா சத்தியும் சத்தி தழைக்கும் சிவமும் தவம் முயல்வார். முத்தியும் முக்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியின் உள்ளே புறக்கும் புறத்தையன்றே. அன்றே தடுத்தென்னை ஆண்டு கொண்டாய் கொண்டது அல்லவென் கை நன்றே உனக்கினி நான் என் செய்யினும் நடுக்கடலுள் சென்றே விழினும் கரையேற்றுகை நின் திருவுளமே. ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே. உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்திங்கு எமையும் தமக்கன்பு செய்ய வைத்தாரினி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை ஈன்றெடுப்பாள் ஒரு தாயும் இல்லை. அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்தன் கை பாசத்தில் அல்லற் படையிருந்தெனை நின் பாதமென்னும் வாச கமலம் தலைமேல் வலிய வைத்தாண்டு கொண்ட நேசத்தை என் சொல்லுவேன் ஈசர் பாகத்து நேரிழையே.
இழைக்கும் வினை வழியே அடும் காலன் எனை நடுங்க அழைக்கும் பொழுது வந்தஞ்சல் என்பாயத்தர் சித்தமெல்லாம் குழைக்கும் களப குவிமுலையாமலை கோமளமே உழைக்கும் பொழுது உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தே. வந்தே சரணம் புகுமடியார்க்கு வானுலகம் தந்தே பறிவொடு தான் போயிருக்கும் சதுர்முகமும் பைந்தேன் அலங்கர் பருமணி ஆகமும் பாகமும் பொன் செந்தேன் மலரும் அலர்கதி ஞாயிறும் திங்களுமே. திங்கட்பகவின் மணம் நாறும் சீரடி சென்னி வைக்க எங்கட்கு ஒரு தவம் எய்தியவாயென் நிறந்த விண்ணோர் தங்கட்கும் இந்த தவம் எய்துமோ தரங்க கடலுள் வெங்கட் பணியனை மேல் துயில் கூறும் விழுபொருளே. பொருளே பொருள் முடிக்கும் போகமே அரும்போகம் செய்யும் மருளே மருளில் வரும் தெருளே என் மனத்து வஞ்சத்து இருளேதும் இன்றி ஒளி வெளியாகி இருக்கும் ஒன்றன் அருளே தருகின்றிலே நம்புயாதன தம்பிகையே. கைக்கே அணிவது கண்ணலும் பூவும் கமலம் அன்ன மெய்க்கே அணிவது வெண்முத்து மாலை விட அரவின் பைக்கே அணிவது பன்மணி கோவையும் பட்டும் இட்டு திக்கே அணியும் திருவுடையானிடம் சேர்பவளே. பவள கொடியில் பழுத்த செவ்வாயும் பனிமுறுவல் தவள திருநகையும் துணையாயெங்கள் சங்கரனை துவள பொருது துடியிடை சாய்க்கும் துணை முலையாள் அவளை பணிமின் கண்டீர் அமராவதி ஆளுகைக்கே. ஆளுகை குந்தன் அடி தாமரைகள் உண்டு அந்தகன் பால் மேளுகை குந்தன் விழியின் கடையுண்டு மேலிவற்றின் மூழுகை கென்குறை நின் குறையே அன்று முப்புறங்கள் மாளுகை கம்பு தொடுத்த வில்லான் பங்கில் வாழ்நுதலே. வாணுதல் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திரைஞ்சி பேணுதற்கெண்ணிய எம்பெருமாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற் கண்ணியல் அல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற்கெண்ணிய எண்ணமன்றோ முன்செய் புண்ணியமே.
புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவளை கண்ணியும் செய்ய கணவரும் கூடினம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தம்மடியார்கள் நடுவிருக்க பன்னினம் சென்னியின் மேல் பத்ம பாதம் பதித்திடவே. இடம் கொண்டு விம்மி இணை கொண்டு இறுகி இளகி முத்து வடம் கொண்ட கொங்கை மலை கொண்டு இறைவர் வலிய நெஞ்சை நடம் கொண்ட கொள்கை நலம் கொண்ட நாயகி நல்லறவின் படம் கொண்ட அல்குல் பணிமொழி வேத பரிபுரையே. பரிபுர சீரடி பாசாங்குசை பஞ்சபாணியின் சொல் திரிபுர சுந்தரி சிந்துர மேனியல் தீமை நெஞ்சில் புரிபுர வஞ்சரை அஞ்ச குனி பொறுப்பு சிலைக்கை எரிபுரை மேனி இறைவர் செம்பாகத்து இருந்தவளே. தவளே இவளெங்கள் சங்கரனார்மனை மங்களமாம் அவளே அவர் தமக்கன்னையும் ஆயினலாகையினால் இவளே கடவுளர் யாவர்க்கும் மேலை இறைவியுமாம். துவளேன் இனி ஒரு தெய்வம் உண்டாக மெய் தொண்டு செய்தே. தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்திச்சையே பண்டு செய்தார் உளரோ இலரோ அப்பரிசடியேன். கண்டு செய்தால் அது கைதவமோ அன்றி செய்தவமோ மிண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே பின் வெறுக்கையன்றே. வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியதன்றே புது நஞ்சை உண்டு. கருக்கும் திருமிடற்றானிட பாகம் கலந்த பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவனே. வாழும் படியொன்று கண்டு கொண்டேன் மனத்தே ஒருவர் வீழும்படி என்று விழும்படி என்று வேலை நிலம் ஏழும் பருவரை எட்டும் எட்டாமல் இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதே. சுடரும் கலைமதி துன்றும் சடைமுடி குன்றில் ஒன்றி படரும் பரிமள பச்சை கொடியை பதித்து நெஞ்சில் இடரும் தவிர்த்திமை போதிருப்பார் பின்னும் எய்துவரோ குடரும் கொழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே. குரம்பை அடுத்து குடிபுக்க ஆவி வெங்கூற்று கிட்ட வரம்பை அடுத்து மருவும் அப்போது வளைகை அமைத்து அரம்பை அடுத்த அறிவையர் சூழ வந்தஞ்சல் நரம்பை அடுத்த இசை வடிவாய் நின்ற நாயகியே. நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமளை சாதினச்சூர் வாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்றாய கியாதி உடையாள் சரணம் அரண் நமக்கே. திருச்சிற்றம்பலம்.